அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? யார் வீட்டில் திருமகள் குடிகொள்வார்? முகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இனிய முகத்தோடு வந்த விருந்தினரை உபசரித்து அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் செய்து இனிமையாக பழகி அவருக்கு இனிய முகமலர்ச்சியோடு உணவை பரிமாறி அவரை மகிழ்ச்சியாக செய்கின்றவனுக்கு வீட்டில்தான் திருமகள் லக்ஷ்மி போய் தங்குவாள் என்று குறிப்பிடுகிறார். எனவே வந்தவரை ஒழுங்காக கவனித்து அவரை முகமலர்ச்சியோடு செய்து அவருக்கு வேண்டியதை விருந்துகளெல்லாம் அவர் உட்கொள்ளும்படி செய்கின்றவர் வீட்டில் லட்சுமி தேவி தங்குவாள் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.